நான் வந்து இந்த பத்திரம் எழுதுவாங்கல்ல, அந்த மாதிரி ஆகணும்னு நினச்சிருக்கேன்.
அவளுக்கு பாஸ்போர்ட் எல்லாமே ரெடி ஆயிருச்சு. சீக்கிரமாக வந்து அவள் வந்து வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு அவளுக்கு கிடைச்சிருக்கு. அப்போ அங்கே கவர்னர் கையால் அவள் பரிசு வாங்கும்போது நம்ம ஸ்கூலோட நேமை வந்து அவங்க சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
மாநில அளவில் கட்டுரை போட்டியில் வென்று ரூபாய் 25,000 வென்ற அரசு பள்ளி மாணவி. கடந்த செப்டம்பர் மாதம் 6ஆம் வகுப்பு முதல் 9ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கான மாநில அளவிலான கட்டுரை போட்டி நடைபெற்றது. இந்திய அரசியல் அமைப்பின் கட்டமைப்பு, முக்கிய நிகழ்வுகள் மற்றும் தலைவர்கள் என்ற தலைப்பில் கட்டுரை போட்டியில் மாநில அளவில் 3ஆம் இடத்தை பெற்றுள்ளார் ஹெபினா. சென்னை ஆளுநர் மாளிகையில் 25,000 ரொக்க பரிசு மற்றும் சான்றிதழை ஆளுநர் ரவியிடம் பெற்றுள்ளார் தென்காசி மாவட்டத்தை சேர்ந்த ஹெபினா. தென்காசி மாவட்டம் சாம்பவர் வடகரையை சேர்ந்த ஹெபினா துரைசாமியாபுரம் ஊராட்சி ஒன்றிய பள்ளியில் 8ஆம் வகுப்பு படித்து வருகின்றார். இந்திய அரசியலமைப்பு தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற கட்டுரை போட்டியில் மாநில அளவில் 3ஆம் இடத்தை பிடித்ததைத் தொடர்ந்து ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் ஆளுநர் கையால் சான்றிதழ் மற்றும் 25,000 ரொக்க பரிசினை பெற்றுள்ளார் ஹெபினா. கடந்த 2 ஆண்டுகளாக கலை திருவிழாவில் தொடர்ந்து கட்டுரை போட்டியில் பங்கேற்று வெற்றி பெற்றுள்ளார் ஹெபினா. அது மட்டுமல்லாமல் வெளிநாட்டிற்கு செல்வதற்கும் தற்போது ஹெபினாவிற்கு வாய்ப்பு வந்துள்ளது. தமிழ்நாடு அரசு நடத்தக்கூடிய இலக்கிய மன்ற போட்டியில் மாநில அளவில் 2ஆம் பரிசு பெற்ற ஹெபினா அடுத்த கட்டமாக வெளிநாட்டிற்கு செல்ல உள்ளார்.
ஆளுநர் மாளிகையில் சென்னைக்கு வந்து வர சொல்லியிருந்தாங்க. நான், எங்கள் அம்மா, அப்புறம் டீச்சர்ஸ் போயிருந்தோம். அங்கே வந்து கொடுத்துருந்தாங்க. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து எங்கள் வீட்டில் வந்து எல்லாருக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நான் வந்து நிறைய ஆல்ரெடி ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். இதில் வந்து இது கேஷ் ப்ரைஸும் இது சென்னை போயிருந்ததுனால எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. எங்கள் தாத்தா பாட்டி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. டீச்சர்ஸு அப்புறம் ஸ்கூலுக்கு வந்து பெருமை சேர்த்ததில் எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. டீச்சர் தான் ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. இப்படி எழுது, இந்த மாதிரி எழுதுனேன்னா உனக்கு வந்து ப்ரைஸ் கிடைக்கும்னு சொல்லிட்டு அவங்களே எனக்கு வந்து நிறைய புக்கில் வந்து தேடி கொடுத்துருந்தாங்க. அவங்களே எனக்கு இது இப்படி எழுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை வச்சு தான் நான் எழுதினேன். எங்கள் அப்பா வந்து டிரைவர், சொந்த வண்டியிலே டிரைவர் மாதிரி ஒர்க் பண்ணாங்க. எங்கள் அம்மா வந்து நர்ஸாக ஒர்க் பண்ணாங்க. எங்கள் அப்பா ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நீ இப்படிலாம் வாங்கணும், நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து இந்த பத்திரம் எழுதுவாங்கல்ல, அந்த மாதிரி ஆகணும்னு நினச்சிருக்கேன்.
என் பேர் காந்திமதி, பிடி சயின்ஸு.
இப்போ ஹெபினா வந்து என்னோட செவன்த் ஸ்டாண்டர்டில் நான் வந்து அவளுக்கு கிளாஸ் டீச்சராக இருந்தேன். பொதுவாக she's an active girl. நல்லா எல்லாமே வந்து அப்சர்வ் பண்ணுவாள். அவளுடைய ஹேண்ட் ரைட்டிங் வந்து it is a asset her. அவளுக்கு வந்து எப்போவுமே நல்ல நீட்டான ஹேண்ட் ரைட்டிங். அப்போ ஃபஸ்ட் டைம் நாங்கள் வந்து எஸ்ஸே காம்படிஷனுக்கு அவளை வந்து செலக்ட் பண்ணும் பொழுது பிளாக் லெவலில் நடந்தது, கடையநல்லூர் பிளாக் லெவலில். அப்போ நாங்கள் அவளை வந்து ஃபஸ்ட் டைமாக செலக்ட் பண்ணோம். அப்போ அவளுக்கு அதுலேயும் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினா. அவளுடைய எழுத்துக்களில் இருந்த சில சில சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் பண்ணி எந்த மாதிரி வந்து ஹெட்லைன்ஸ்லாம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சின்ன சின்ன கைட்லைன்ஸ் வந்து நாங்கள் கொடுத்தோம்.
கடந்த கல்வியாண்டில் சிறந்த பள்ளிக்கான காமராஜர் விருது, நல்லாசிரியர் விருது பெற்ற தலைமை ஆசிரியர் மீனாட்சி என ஏற்கனவே புகழின் உச்சியில் இருக்கும் துரைசாமியாபுரம் ஊராட்சி ஒன்றிய பள்ளியில் மேலும் புகழை சேர்த்துள்ளார் மாணவி ஹெபினா என மகிழ்ச்சியுடன் தெரிவிக்கின்றார் தலைமை ஆசிரியர் மீனாட்சி.
அப்போ அங்கே கவர்னர் கையால் அவள் பரிசு வாங்கும்போது நம்ம ஸ்கூலோட நேமை வந்து அவங்க சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதாவது கட்டுரை போட்டியில் வந்து அவளை மிஞ்சவே முடியாது. கையெழுத்து வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அவள் நோட்டெல்லாம் நீங்கள் வாங்கி பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு அடித்தல் கூட இருக்காது. ரொம்ப கவனமாக எழுதுவா. அது மாதிரி எழுத்துப்பிழை எதுவுமே அவளுக்கு வந்து வராது. அடுத்து பார்த்தீங்கன்னா சென்ற ஆண்டு வந்து கவிதை போட்டியில் வந்து அவளுக்கு வந்து ஸ்டேட் லெவலில் செகண்ட் ப்ரைஸ் கிடச்சிருக்கு. இன்றைக்கி வந்து அவள் வந்து வெளிநாடு போகக்கூடிய சான்ஸ் அவளுக்கு கிடச்சிருக்கு. அவளுக்கு பாஸ்போர்ட் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. சீக்கிரமாக வந்து அவள் வந்து வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு அவளுக்கு கிடச்சிருக்கு. நிறைய பரிசுகளை வாங்கியிருக்கு. வாங்கி எங்கள் பள்ளிக்கும் இந்த ஊருக்கும் பெருமை சேர்த்துருக்குறாங்க.